Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய அதிகாலை பூஜை, நான் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சு எப்படி எப்படிலாம் நான் விளக்கேற்றினேன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அதனால் ஒரு வீடியோவாக இதை நான் கொடுக்குறேன். ஏதாவது ஒரு வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் எழுந்திரிச்சதும் ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா வாசல் வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு நில வாசல்லையும் எல்லாத்தையும் பெருக்கிட்டு அதுக்கப்புறமா சுத்தமாக வீடை தொடச்சிருவேன். எங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜு சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க. அதனால் காலையில் எழுந்திரிச்சதும் நான் வீடெல்லாம் பெருக்கிட்டு தண்ணி தெளித்து மாப் போட்டு விட்ருவேன். அதுக்கப்புறமா நில வாசல்லையும் நான் மாப் போட்டு விட்டுருவேன். அதுக்கப்புறமா வாசல்லையும் பெருக்கிட்டு, ஏன் எங்கள் வீட்டில் நான்வெஜ் சாப்பிடாம இருக்க மாட்டாங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்டோட தாத்தா வந்து அவருக்கு வந்து ரொம்ப நான்வெஜ்னால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். இல்லைன்னா சாப்பிடவே மாட்டேன்றாரு. அதனால் எப்பயுமே நாங்கள் நான்வெஜ்ஜு சமைச்சி அவருக்கு கொடுத்துருவோம். நாங்கள் சாப்பிட்லனாலும் அவருக்கு கொடுத்துருவோம். என்ன கேட்குறாரோ அவருக்கு செஞ்சு கொடுத்துருவோம். இப்போ பார்த்திங்கன்னா பெருக்கி அள்ளியாச்சு. அதுக்கப்புறமா லைட்டாக அந்த சாணி பவுடர்னு இருக்கும், இந்த கடையில் விற்கும், நாட்டு மருந்து கடையில், அதை லைட்டாக தண்ணியில் கரைச்சி வாசல்லாம் ஃபுல்லாக தெளித்து விட்டாச்சு. பார்க்க மங்களகரமாக இருக்கும். அது உண்மையாமே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. அதனால் இத்தனை நாள் நான் செய்யவே இல்லை. நேற்று தான் நான் கடைக்கு போகும்போது அதை பார்த்தேன். சரி நம்ம வாங்கிடலான்னு தோணுச்சு. சரின்னு வாங்கிட்டு வந்து வாசல்லாம் தெளித்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா தண்ணியெலாம் தட்டி விட்டுட்டு நம்ம உள் வேலைகள்லாம் பார்க்க கொஞ்சம் போயிடலாம். ஏன்னா இந்த தண்ணியெலாம் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம உள்ளே இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா வந்து கோலம் போடலாம். அதுக்கப்புறம் உள்ளே வந்ததும் ஃபஸ்ட்டு சாமி ரூமை திறந்தாச்சு. நேற்றே பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டேன். இப்போது எண்ணெய் ஊற்றி திரி போட்டாச்சு. அதுக்கப்புறமா அன்னபூர்ணி தாயை அரிசி பச்சரிசியை கொட்டி அது மேலே 1 ரூபா காயின் வச்சு அந்த அன்னபூர்ணி கரண்டிலையும் ஒரு 2-3 அரிசி எடுத்து வச்சாச்சு. இத்தனை நாள் நான் வீட்டு சாமி ரூமில் விளக்கேற்றவே இல்லை. வாசலில் வெளி வாசலில் மட்டும்தான் விளக்கேற்றினேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால நான் வெளி வாசலில் மட்டும்தான் விளக்கேற்றினேன், சாமி ரூமில் விளக்கேற்றலை. அதனால் நேற்றே சாமி கடங்கள்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு இன்றைக்கி தான் நான் கொஞ்சம் சாமி ரூமில் விளக்கேற்றலான்னு முடிவு பண்ணி நேற்றே எல்லாமே பண்ணி குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வுக்கும் வந்து நம்ம கேஸ் ஸ்டவ்வுக்கும் குங்கும மஞ்சள்லாம் வச்சு பூவை வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா உருளி வாசலில் வைப்போம்ல, அந்த உருளிலையும் பூவை போட்டு அதையும் அலங்காரம் பண்ணி நம்ம இப்போ வெளி வாசலில் எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். அதுக்கப்புறம் இது நான் வீடியோக்காக தான் இந்த மாதிரி நான் வீட்டில் சாமி கும்பிட்றேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக கிடையாது. எல்லா பெண்களும் அவங்கவுங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும், அதனால் கண்டிப்பாக வீட்டில் சாமி கும்பிடுவாங்க. நானும் அதே மாதிரி தான். இப்போ பார்த்திங்கன்னா உருளியில் பூ வச்சு எடுத்துகிட்டு போய் வாசலில் வச்சாச்சு. இப்போ வெளியில் வந்து நல்லா இப்போ கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் கோலம் போட கொஞ்சம் சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இல்லைன்னா கரைஞ்சிக்கிட்டே இருக்குமா, அதனால் கோலம் போட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக ஈரப்பதமும் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் போய் வாசலில் கோலம் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஏதோ ஒரு கோலம் நம்ம போட்டுற வேண்டியதான். நான் நைட்டேலாம் சில பேர் என்ன செய்வாங்க, நைட்டே இந்த கோலம் போடலாம் அந்த கோலம் போடலான்னு யோசிச்சு வைப்பாங்க. ஆனால் நான் அப்படிலாம் கிடையாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச கோலத்தை சட்டுன்னு போட்டுவிட்டு அப்படியே உள்ளே வந்துடுவேன். இது கூட பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு கம்பி கோலம் தான். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தானே எல்லாமே. இதையே அப்படியே நம்ம ஒரு கம்பி கோலத்தை பூ கோலமாக மாற்றிடலாம். நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்திங்கன்னா நிறையா நோட்டில் நிறையா கோலங்கள்லாம் போட்டு போட்டு வைப்பேன். அதுக்கப்புறம் நான் ப்ரைஸும் வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கோலமும் மறந்து போயிடுச்சு. நம்ம கோலம் போட வேண்டிய நேரத்தில் பார்த்தா இப்போ எல்லா கோலமும் மறந்து போனதால சரி நம்ம ஏதாவது ஒரு க்ரியேட்டு நம்மளோட க்ரியேட்லேயே ஏதாவது ஒரு கோலத்தை அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான்.
அதுக்கப்புறம் மார்கழி மாதம் நிறையா பேர் அதிகாலையில் எழுந்திரிச்சி பூஜைலாம் பண்ணுவாங்க. சில டைம் பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னு கேட்டால், எனக்கு பூஜை நான் நிறையா வேண்டுதல்லாம் வச்சேன், அது எனக்கு பலிக்கலை, அதனால் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே நினைக்காம ஒரு பாசிட்டிவாக நம்ம நினச்சி நம்ம விளக்கேற்றலாம். கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் அது கண்டிப்பாக நிறைவேறும். ஸ்டாப் பண்ணாமல் தொடர்ந்து பூஜைகள் செய்யுங்க. கண்டிப்பாக நம்ம நினச்சது ஒரு நாள் கண்டிப்பாக நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கஷ்டங்களை மட்டும் நம்ம சாமிக்கிட்ட சொல்லாமல் பாசிட்டிவாக நினச்சி விளக்கேற்றுங்க. அப்போ கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் காலையில் 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி எல்லோரும் தூங்கிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி நம்ம பூஜைகள்லாம் செய்யும் போது நம்ம மட்டும்தான் நம்ம கடவுள்கிட்ட நின்று நம்ம வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் எந்த டைமில் சாமி கும்பிட்டாலும் வீட்டில் விளக்கேற்றி நம்ம சாமியை நின்று போய் கும்பிட்டாலும் நீங்கள் அதிகாலையில் எழுந்திரிச்சி நீங்கள் சாமி கும்பிட்ற மாதிரி கண்டிப்பாக வரவே வராது. அதனால நீங்கள் தொடர்ந்து பூஜைகள் பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சும்மாவே நான் சாமி சாமின்னு கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு சாமி கும்பிட்றதுனா அவ்வளோ பிடிக்கும். அதனால நான் சாமி கும்பிட்றேன். நான் கண்டிப்பாக அந்த வீடியோக்காகலாம் நான் செய்யலை இதை.
என்னோடய ஆசை, என்னோடய ஆசைகள் நிறைவேறணுன்றதுக்காகவும், என்னோடய வீடு ஒரு தெய்வீகம் நிறைந்த வீடாக இருக்கணுன்றதுக்காகவும் நான் தொடர்ந்து பூஜைகள் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி என்னோடய ஆசைகள் நிறைவேறுதோ இல்லையோ, நான் கடவுளுக்கு எப்பயுமே பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது ஏன்னா என்னோடய மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த சாமி கும்பிட்ற நேரத்தில், அந்த விளக்கேற்ற நேரத்துலலாம் என்னோடய மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். அதனாலேயே நான் கண்டிப்பாக தொடர்ந்து நான் பூஜைகள் பண்ணிக்கிட்டே இருப்பேன். போன வருஷம் கூட பார்த்துருந்திங்கன்னா நான் இந்த மாதிரி சேனல்லாம் ஆரம்பிக்கல. அப்போ கூட நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் நான் பண்ணேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த மாதிரி பூஜைலாம் பண்ணும்போது. அதனால நான் தொடர்ந்து பூஜைகள் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாசல்லையும் கோலம் போட்டு விளக்கும் ஏற்றி வச்சுட்டு, நான் வீட்டுக்குள்ளேயும் வந்து சின்னதாக ஒரு கோலம் போட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் நில வாசல்லையும் ஒரு விளக்கு ஏற்றி வச்சாச்சு. ஏற்றி வச்சுட்டு அங்கே சாம்பிராணியையும் காட்டி விளக்கும் ஏற்றி வச்சுட்டு நம்ம நில வாசல்லையும் தொட்டு கும்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளேயும் நல்லபடியாக விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம சாமி படங்களுக்கு சாம்பிராணிலாம் காட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கற்பூரமும் காட்டக்கூடாது, பெல்லும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்களோட ஹஸ்பண்டோட பாட்டி இறந்துட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு நாங்கள் கற்பூரமும் வீட்டில் ஏற்றக்கூடாது, மணியும் பெல்லு மணியும் அடிக்கவே கூடாது. அதனால நாங்கள் இந்த மாதிரி சாம்பிராணியும் ஊதுபத்தியும் மட்டும் காமிச்சு நாங்கள் சாமி கும்பிட்டுக்குவோம், விளக்கேற்றிக்குவோம். அதுக்கப்புறமா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டவ்வுக்கிட்டேயும் கேஸ் அடுப்பாண்டையும் நான் மஞ்சள் குங்குமம் வச்ச இடத்துலையும் நான் சாம்பிராணி காட்டி வீடு ஃபுல்லாக சாம்பிராணி புகை போட்டு சூப்பராக நான் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்கி காலையில் 5 மணிக்குள்ளேயே பார்த்திங்கன்னா என்னோடய வேலைகள்லாம் சூப்பராக முடிஞ்சிச்சு. மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. அதே மாதிரி பாசிட்டிவாகவும் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி வீட்டில் விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நல்லதே நடக்கும். நல்லதே நடக்கும்னு நீங்கள் நினச்சி விளக்கேற்றுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய குட்டி வீடு எனக்கு கோவில் மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. மனசுக்கும் அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. அதோட இந்த காஃபியை குடிச்சிட்டு நான் டாட்டா பாய் பாய் சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.